திருக்கோஷ்டியூரில் மாவட்ட ஜெ பேரவை சார்பில் அதிமுக திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் ஏற்பாட்டில் திருக்கோஷ்டியூரில் மாவட்ட ஜெ பேரவை சார்பில் அதிமுக திண்ணை பிரச்சாரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. கே. உமாதேவன், மாவட்ட ஜெ பேரவை செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, மாநில பாசறை துணை செயலாளர் பார்த்திபன், முன்னாள் ஒன்றிய சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் முன்னிலையில் தொண்டு பிரச்சாரம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் காந்தி, தேவராஜ், சரவணன், மாவட்ட கவுன்சிலர் மதிவாணன், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கரன், காட்டாம்பூர் ரமேஷ், கள்ளல் ஒன்றிய பேரவை செயலாளர் புயல் செந்தில், குண்டேந்தல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நவநீத கிருஷ்ணன், தானிப்பட்டி சக்திவேல், செல்வம், பாசறை துணைச் செயலாளர் கணேஷ் குமார், திருப்பத்தூர் வார்டு செயலாளர் ஸ்ரீனிவாசன், காளையப்பன், கலைக்கண்ணன், நேமம் செல்லப்பாண்டி, புதுக்காட்டாம்பூர் சேது, நடராஜன் கொளிஞ்சிப்பட்டி, தமிழரசு, திருக்கோஷ்டியூரைச் சேர்ந்த கணேசன், சம்பந்தப்பட்டி மாரியப்பன், சுள்ளங்குடி மகாமுனி, சோலுடையான்பட்டி முத்தையா, கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, கொஞ்சம் வைடா ப்ளீஸ். உள்ள நீங்க.
அம்மா ஆட்சி காலத்துக்கு இப்ப இருக்க வித்தியாசத்தை பாரு.
திருப்பி போகும்போது கொடுத்துக்கிட்டு போகலாம்.
ரெண்டு பக்கம்.
மக்களே முடிவு பண்ணிருச்சு.
கட்டளை ஓட்டு போட்டுருக்கம்மா.
உள்ள இதுல படிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ஆமா, கருவறை முதல் கல்லறை வரை.
அம்மா, லேப்டாப் கொடுத்தது அம்மா, தாலிக்கு தங்கம் கொடுத்தது அம்மா, இலவச மினி கிளினிக் கொடுத்தது அம்மா, இலவச உணவு கொடுத்தது அம்மா,
திட்டங்களை வாரி வாரி வழங்கியது அம்மா.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுறோம்.
இங்க பார் மணிகண்டன் பார்.
Okay sir.
நம்மளுடைய சின்ன ரெட்டலை புரட்சி தலைவி அம்மாவினுடைய வெற்றி சின்னம். அம்மாவினுடைய ஆட்சி வரணும். ரெட்டலை மலரணும்.
எல்லாரும் இப்படி வாங்க. ஹலோ, இப்படி வாங்க அண்ணே.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுறணும்.
இப்படி வாங்க.
சிதம்பரனே.
அப்படியே அந்த பக்கம் கொடுத்துட்டே வாங்க.
அப்படியே அங்கிட்டு போய் கொடுக்கணும். அப்படியே
உங்களுக்கெல்லாம் டூ வீலர்லாம் ஸ்கூட்டி இல்லாம திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்களா? தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டாங்க. மறந்துடாதீங்க.
கடையில் இங்கெல்லாம் இன்னும் கொடுக்கல. நான் இங்க வரிசையா உட்காந்துருக்கு.
அம்மா உங்களுக்கு லேப்டாப். அம்மாவுடைய திட்டங்களை சொல்லுங்க.
கட்சிக்காரங்க.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருணுமா? தம்பி,
அப்ப அதுக்கு அந்த எக்ஸாமினேஷன் பாஸ்
யார்?
எடப்பாடியார்.
இயற்கையின் சூழ்நிலை அறிந்து மாணவர்களை தொலைநோக்கு பார்வையோடு பார்த்து
கரண்ட் பில்லு வந்து உங்களுக்கு 100 யூனிட் ஃப்ரீ நாங்க கொடுத்தாங்களா? கொடுக்கல. எம்ஜிஆருக்கு போடணும் ஓட்டு, ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், அம்மாவுக்கு ஓட்டு. சீனியர்ல மட்டும் மறைக்கலையா? வாங்க சசினே, வாங்க வாங்க.
ஐயா பிடிங்க, அதை கொஞ்சம் பிடிச்சிங்க, பிடிச்சிங்க.
எல்லாம் படிக்க வைக்கணும்னா ரெட்டை
நீங்களாம் வாகனம் ஓட்டுறதுக்கு மாநில
எடப்பாடியார் முதலமைச்சர். பாதுகாப்பான இயக்கம்
ஸ்கூட்டி கொடுத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற
சம்பந்தமான அம்புட்டு ஒரு காலத்துல கொடுத்தாங்க.
ஆல் பாஸ் போட்டது எடப்பாடியார்.